ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
குறிப்பிட்ட சமூகத்தை இழிவாக பேசிய குற்றச்சாட்டில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வன்கொடுமை தடுப்பு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமீபத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி துரைமுருகன் சர்ச்சைக்குரிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தி வழக்கில் சிக்கினார். அவரது கைதை கண்டித்த சீமான் அதே சொல்லை செய்தியாளர் சந்திப்பில் கூறினார். மேலும் அந்த வார்த்தையை மேற்கோள் காட்டி முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவதூறாக பாடலையும் பாடினார். சீமானின் இந்த பேச்சுக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. ஏராளமான காவல் நிலையங்களில் அவருக்கு எதிராக புகார்கள் கொடுக்கப்பட்டன. ஆவடி காவல் ஆணையரத்திற்கு உட்பட்ட பட்டாபிராம் காவல் நிலையத்தில் அஜேஷ் என்ற வழக்கறிஞரும் புகார் ஒன்றை கொடுத்திருந்தார். இந்த புகார் ஒரு பக்கம் இருக்க, ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தும் விதமாக அந்த சமூகத்தை குறிப்பிடும் வார்த்தையை பயன்படுத்தியதற்காக சீமான் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க ஆவடி காவல் ஆணையருக்கு தேசிய பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடியினர் ஆணையம் உத்தரவு பிறப்பித்தது. காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருந்ததாக புகார்தாரர் ராஜேஷ் கொடுத்த புகாரை தொடர்ந்து இந்த நடவடிக்கைக்கு பட்டியல் சமூக ஆணையம் உத்தரவிட்டிருந்தது. அதையடுத்து சீமான் மீது குறிப்பிட்ட சமுதாய மக்களை இழிவாக பேசியதாக SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பட்டாபிராம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.